இந்து பெண்கள் வீட்டுல தாலியா இருப்பாங்க அப்படின்னு modi சொல்லியிருக்காரு.
சார், modiயோட கருத்து வந்து தவறான கருத்து தான். நாங்கள் வந்து பிஜேபியோட தீவிர ஆர்எஸ்எஸோட நாங்கள் கொண்டு தான் நாங்கள். ஆனால் இந்த மாதிரி வார்த்தையை வந்து modi பேசுனது தவறு தான்.
இந்து பொண்ணுங்க தாலியா இருப்பாங்கன்னா அப்ப இந்து பொண்ணுங்கெல்லாம் தாலியா இருந்தா modiக்கு என்ன லாபம் கிடைக்குது?
modi ஐயா சொல்றது வந்து 100க்கு 50% ஏற்றுக்கக்கூடிய சக்தி இல்லை. ஏன்னா வச்சுக்க, இந்து பெண்கள் வந்து அப்படி ஒன்றும் அறிவு பெண்கள் இல்லை, எல்லாமே அவங்க இடத்துல உஷாராக தான் இருக்கிறாங்க.
ஏன்னா பெண்களுடைய தாலியை அறுப்பார்கள், வீட்டில் திருடுவர்கள், வீட்டில் ஒருவர் திருடுவார்கள் என்று சொல்வதெல்லாம் மாபெரும் குற்றமாகும்.
இந்த மாதிரி பேசக்கூடாது, பேசியிருக்காரு. முடிஞ்ச வரைக்கும் அவர் வந்து மக்களுக்கு நல்லதான் பண்ணணுமே தவிர இந்த மாதிரி அவர் பேசுறது மகா தப்பு. இந்த மாதிரி அவர் பேசக்கூடாது.
நம்ம மக்கள் கஷ்டப்படுற மக்கள் இப்போ எலெக்ஷன் வருது, அந்த ஆட்டு தான் பேசுறாங்க. மக்கள் நம்ம இது மாதிரி பண்ணுறாங்க பேசக்கூடாது. அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க, பேசுவாங்க. நான் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பண்ண மாட்டாங்க. அதான் ஒரு மெயின் கான்செப்டாக இருக்கு. அவர் பேசுற ஆதாரம் இருக்கு. அவர் என்ன பேசுறாரு, ஸ்கிரிப்ட் எழுதி கொடுப்பாங்க, அதை பார்த்து அவர் படிக்கிறாரு. அவர் அதை
அவர் சொந்தமா எதுவும்
சொந்தம் இருந்தாதான் யோசிக்கிறாரு அவர்.
அதுக்கு வந்து modi வந்து மன்னிப்பு தான் கேட்கணும்.
Big Bang Tamil BBT.
Modi என்ன சொல்லியிருக்காருன்னா, காங்கிரஸ் மீண்டும் ஆட்சிக்கு வந்தா இந்து பெண்கள் ஒவ்வொரு வீட்லயும் தாலி அறுப்பாங்க அப்படிங்கிற ரீதியில பேசியிருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
அது எப்படி காங்கிரஸ் வந்தா இந்து பொண்ணுங்க தாலி அறுப்பாங்க? modi கையில இருக்குது.
modi அப்படி சொல்லியிருக்காரு.
அவரு சொல்றது தப்பு தானே. அது வந்து இந்து பொண்ணுங்க காங்கிரஸ் வந்தாக்கா இந்து பொண்ணுங்க தாலி அறுப்பாங்கன்னு காங்கிரஸ் கையிலயும் இல்ல, modi கையிலயும் இல்ல, கடவுள் கையில இருக்கு.
கூட்டணியில வந்து சனாதனம் ஒழிப்போம் அது இதுன்னு இருக்காங்க. அந்த மாதிரி கட்சியோட கூட்டணி வைக்கிறாங்க. இந்துக்களுக்கு பாதுகாப்பு, சரியான பாதுகாப்பு காங்கிரஸ் இருந்தா இருக்காதுன்றது
காங்கிரஸ் இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா? modi தான் இருப்பாருன்னு சொல்லுவாங்க.
சார், modiயோட கருத்து வந்து தவறான கருத்து தான். நாங்கள் வந்து பிஜேபியோட தீவிர ஆர்எஸ்எஸோட நாங்கள் தொண்டர் தான் நாங்கள். ஆனால் இந்த மாதிரி வார்த்தையை வந்து modi பேசுனது தவறு தான்.
பிஜேபியில் இருந்துட்டு நீங்களே இப்படி சொன்னாங்கன்னா அவர் சொல்றதுல ஏதாவது ஒரு ரீசன் இருந்திருக்கும் இல்லையா?
ஒரு இந்துவோட பெண்களோட தாலியா இருப்பேன்னா என்ன காரணம், ரீசன் என்ன?
அவர் ஏதாவது முஸ்லீம்கள் அட்டாக் அந்த மாதிரி ஏதாவது?
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லையா. இந்த இதுக்கு வந்து பதில் வந்து கரெக்டாக சொல்லலையா அவரு? இது ரெண்டுக்கும் மொட்டையாக தானே சொல்லியிருக்காரு.
ஆமா,
தாலி இருப்பாங்கன்னா என்ன காரணம்?
அதுதான் உங்களுக்கு நீங்க தானே.
அதுதான் சார், அது பேசுன தவறான ஒரு கண்டிக்கக்கூடிய வார்த்தை தான் அது. அது வந்து நாங்களாக இருந்தாலும் பிஜேபி இருக்கோம் இருந்தால் கூட அது கண்டிக்கத்தக்க வார்த்தை தான் அது. அதுக்கு வந்து modi வந்து மன்னிப்பு தான் கேட்கணும்.
அரசியலுக்கு என்ன வேணாலும் யார் வேணாலும் எதை வேணாலும் பேசலாம் அப்படிங்கிறது அது பிரதமர் பேசியிருக்காரு. அது அவரோட அதை அரசியல் பண்றாருன்னு அர்த்தம்.
modi இப்படி சொல்லியிருக்காரு, அதை பத்தி உங்க கருத்து?
அந்த modi ஐயா சொல்றது வந்து 100க்கு 50% ஏற்றுக்கக்கூடிய சக்தி இல்லை. ஏன்னா வச்சுக்க, இந்து பெண்கள் வந்து அப்படி ஒன்றும் அறிவு தன்மையில இல்லை, எல்லாமே அவங்க இடத்துல உஷாராக தான் இருக்கிறாங்க.
அவர் பேசக்கூடாது தான். யாரும் இப்போ ஒரு முதலமைச்சர் இருக்காரு, அப்புறம் அதே செந்தில் பாலாஜியில் அவர் தான் இப்போ வழக்கு போட்டார். கட்சியில் அவங்க அமைச்சர் தான் உள்ளார போனாங்க. அவங்க வந்து அந்த தவறான கருத்து சொல்லக்கூடாது, சொல்லவும் கூடாது. நான் ஒரு மாநில பொறுப்பில் இருக்கேன், நான் ஒரு மாநில அவையில் இருக்கும்போது ஒரு மக்களை பார்த்து நம்ம சொல்ல முடியுமா? அதாவது தவறான கருத்து தான்.
அவரது அரசியல் இதனால அவர் சொல்லியிருக்கலாம். காங்கிரஸ் வந்தாலும் இந்து பெண்களுக்கு சப்போர்ட்டாகவும் இருக்க போறதில்ல, modi அரசாங்கம் வந்தாலும் இந்து சப்போர்ட்டாக இருக்கல. இந்து மக்கள் எப்படி பெண்கள் எப்படி அதே மாதிரி தான் முஸ்லீம் பெண்களும் அப்படிதான். எல்லாம் நாம எல்லாமே சகோதர சகோதரியை தான் பழகின்னு இருப்பாங்க. அவங்க திடீர்னு நம்மளை வந்து இதை அட்டாக் பண்ண போகிறது கிடையாது. ஆனா என்னோட கருத்து என்ன, modi சொன்னதை ஏற்றுக்கூடிய சக்தி ஏற்றக்கூடிய விஷயம் இல்லை.
விஷயம் இல்லை.
அன்பு சிறந்த modi 10 ஆண்டு ஆட்சி காலத்தில் சீர்குலைத்து விட்டது. மீண்டும் இந்திய தேசிய கூட்டணி வளர வேண்டும் என்று rahul gandhi வீதி வீதியாக, தெரு தெருக்களாக, ஊர் ஊராக சென்று வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறார். ஆகையால் இந்த கூட்டணி, இந்திய கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் என்று எங்களுக்கு முழு நம்பிக்கை உள்ளது. modi சொல்லுகின்ற பேச்சை நாங்கள் புறக்கணிக்கிறோம். ஏன்னால் பெண்களுடைய தாலியை அறுப்பார்கள், வீட்டில் திருடுகள், வீட்டில் ஒருவர் திருடுவார்கள் என்று சொல்வதெல்லாம் மாபெரும் குற்றமாகும்.
அவர் இந்த மாதிரி பேசக்கூடாது, பேசியிருக்காரு. முடிஞ்ச வரைக்கும் அவர் வந்து மக்களுக்கு நல்லதான் பண்ணணுமே தவிர இந்த மாதிரி அவர் பேசுறது மகா தப்பு. இந்த மாதிரி அவர் பேசக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் அவர் நல்லதான் பண்ணணும், நல்லதான் பண்ணணும், நல்லதான் செய்யணும், அப்படி செய்யணும்.
அது எப்படி இந்து பொண்ணுங்க வந்து காங்கிரஸ் வந்தாக்கா தாலி அறுப்பாங்கன்னது? அப்ப வந்து modi வந்து காங்கிரஸ் மேல வந்து பொய் சொல்றாரு எங்களை பொறுத்த அளவு.
இல்ல, இந்த நாட்டுக்கே பிரதமர் இந்த மாதிரி ஒரு மக்களை பயப்படுத்த மாதிரி, மக்களை பிளவுபடுத்துற மாதிரி பேசுறது சரியா?
தப்பு தானே.
அதான் உங்க கிட்ட கேக்குறேன்.
அதுதான் கேக்குறேன். இந்து பொண்ணுங்க தாலி அறுப்பாங்கன்னா அப்ப இந்து பொண்ணுங்க எல்லாம் தாலி அறுத்தா modi க்கு என்ன லாபம் கிடைக்குது?
காங்கிரஸ் மீண்டும் ஆட்சிக்கு வந்தா ஏழை இந்து பெண்கள் தாலி அறுப்பாங்கன்னு
அதெல்லாம் விடுங்க. நான் மக்கள் கஷ்டப்படும், மக்கள் இப்போ எலெக்ஷன் வருது, அந்த ஆர்டர்லாம் பேசணும், மக்கள் நம்ம இது மாதிரி பண்ணுறாங்க பேசக்கூடாது. அவங்க சப்போர்ட் பண்றாங்க பேசுவாங்க, நான் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பண்ண மாட்டாங்க. அதான் ஒரு மெயின் கான்செப்டா இருக்கும்.
இப்போ மறுபடியும் ராகுல் வர வாய்ப்பு இருக்கா? பிரதமர் ஆயிடுவாருன்னு நினைக்கிறீங்க?
ராகுல் வர்றதுக்கு ஆதரவு கொடுத்தது வந்து மக்கள் ஆதரவு கொடுத்திருந்தா கண்டிப்பா வரலாம். இவருதான் இது மாதிரி வந்து இந்து பொண்ணுங்க தாலியா இருப்பாங்க அவங்க ஓட்டுல சில பேர் சொல்றாங்க, ஓடு போடுற வரத்தை இவங்க வந்து ஏதோ ஒரு திருமல் செய்துக்கிறாங்கன்றாங்க சில பேர். நம்ம கண்ணால பார்க்கல. அது மாதிரி எல்லாம் இருந்தா ராகுல் வர்றதுக்கு அப்படி ராகுல் வந்து தான் ஆகணும். ஏன்னு கேட்டாக்கா அவங்க வந்து காலாகாலமா வந்து இந்திரா காந்தி குடும்பம் தமிழ்நாட்டுக்காக உழைச்சவங்க, தமிழ்நாடு வந்து தாய்நாடுன்னு வாழ்ந்தவங்க. அவங்க வந்து வரக்கூடாதுன்னு சொல்ல நம்மளுக்கு அது அதிகாரம் கிடையாது. modi க்கு அது வந்து சொல்றதுக்கு அதிகாரம் கிடையாது. மக்கள் கையில தான் அதோட அதிகாரம்.
அது சொன்னதே தப்பு. அவர் ஏன்னா இப்போ இவர் ஆட்சி ஆண்டுட்டு இருந்தப்ப அந்த மாதிரி பண்ணிட்டாங்களா? இத்தனை கோடி மக்கள் நம்பி தானே ஓட்டு போட்டாங்க. 10 வருஷம் அவங்க ஆட்சி ஆண்டாங்க. 10 வருஷம் அவங்க என்ன செஞ்சாங்க?
மற்றபடி ஒண்ணும் இல்லை.
அந்த அர்த்தத்துல பிரதமர் சொல்லியிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அந்த இடத்துல கஷ்டப்படுற மாதிரி சொல்லிக்க மாட்டாரு. அவர் ஏதோ ஃப்ளூயண்டா பேசுறேன்னு சொல்லிட்டு பேசிப்பாரு.
இல்ல இல்ல, ஆதாரம் இருக்கு. அவர் பேசின அந்த ஸ்பீச்சே
இல்ல, அவர் பேசுற ஆதாரம் இருக்கு. அவர் என்ன பேசுனாலும் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுப்பாங்க, அதை பார்த்து அவர் படிக்கிறாரு. அவர் அதை பார்த்து ரெஸ்பெக்ட் எடுக்கிறாரு.
அப்ப அவர் சொந்தமா எதுவும் சொல்ல மாட்டார்.
சொந்தம் என்னதான் யோசிக்கிறாரு அவரு. நாலு பேர் சொல்லி கொடுத்தா வந்து படிக்கிறாரு, படிக்க தப்பு தவறு வாயை தவறி விட்டுறாரு வார்த்தை, அவ்வளவுதான். அதுல வேற ஒன்றும் பெருசா அந்த மாதிரி கஷ்டப்படுற மாதிரி எதுவுமே கிடையாது.
கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் வந்து பிரதமர் என்ன சொன்னாருன்னா, நாங்கள் கிட்டத்தட்ட 400 சீட்ல ஜெயிச்சு தனி மெஜாரிட்டி ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இப்போ வந்து என்னன்னா, கிட்டத்தட்ட கருத்து கணிப்புகள் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட 200 250 தான் வரும் கூட்டணியோட சேர்த்து, தனி பெரும்பான்மை கிடைக்கிறது கஷ்டம் அப்படிங்கிற ரீதியா கருத்து கணிப்பு வந்து பிஜேபிக்கு.
யாருக்கு? பிஜேபி.
ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து மோடியோட பேச்சு இப்படி இருக்கிறது அவரோட பயத்தை வெளிப்படுத்துதா இல்லை அவர் நிஜத்தை பேசுறதா?
இல்லை, பயம்லாம் ஒன்றும் கிடையாது. பிஜேபி தான் மெஜாரிட்டி வரும். இருந்தாலும் ஒரு வார்த்தைகள் வந்து தவறான வார்த்தைகள் பேசுவாங்க.
ஸோ ஏழைகளோடலாம் காசை திருடிடுவா அப்படி காங்கிரஸ் அப்படின்ட்டு modi அப்படியும் சொல்லியிருக்காரு. ஏழைகள்
அப்படின்னு இப்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமா 25 வருஷமா தான் modi அரசாங்கம் வந்து நடத்துறாங்க. அதுக்கு முன்னாடி இருந்து பூரா காங்கிரஸ் தானே. இந்திரா காந்தி டைம்ல இருந்து அவங்க அப்பா நேரு டைம்ல இருந்து எல்லாம் காங்கிரஸ் தானே நாட்டை ஆண்டு இருந்தது. அப்பெல்லாம் திருடாதது வந்து இப்ப 20 30 வருஷத்துல மட்டும் தான் திருட கண்டுபிடிச்சிட்டாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அவங்க என்ன அதுக்கு தகுந்த பதில் சொல்லுவார் அவரு? சொல்ல முடியாது. ஆனா இன்னைய காலகட்டத்துல நான் என்ன சொல்ல போனா, modi அரசாங்கம் நல்லா modi செயல்படுறாரு. வெளிநாட்டுக்கு கவர் பண்ணும்போது, வெளிநாட்டை கன்சல்ட் பண்ணும்போது நம்ம இவர் நல்லா பண்றாங்க. ஆனா இது ஒரு சில வார்த்தைகளை வந்து அரசியல் நோக்கத்தை சொல்லலாம், அதை ஏத்துக்கிறது இல்லை. அவர் நல்லா செயல்படுறாரு.
அந்த செயலுக்கு இந்திய தேசிய கூட்டணி தலைவர் எங்கள் rahul gandhi கடுமையாக விமர்சித்திருக்கிறார். அதை நான் மீண்டும் நல்ல முறையில் வரவேற்கிறேன்.
சரி, இப்ப யாருதான் மத்தியில் ஆட்சிக்கு வருவாங்க அடுத்தது?
அடுத்தது ஜனங்க கையில தானே இருக்கு. மக்கள் நம்ம முடிவெடுக்கிறது, யார் நல்லது பண்றாங்களோ அவங்களை தேர்ந்தெடுக்கணும்.
இல்ல, இப்ப கிட்டத்தட்ட எல்லாருமே ஓட்டு போட்டாங்க. இப்ப நாமெல்லாம் ஓட்டு போட்டோம், நாம யாருக்கு ஓட்டு போட்டோம்னு தெரியாது. இப்ப எனக்கு ஒரு தெரியும் இவங்க வருவாங்க இந்தியா அந்த மாதிரி. உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒப்பீனியன் இருக்கா?
நமக்கு தேவை நல்லது பண்ணா சரி, யார் வந்தாலும் சரி, நமக்கு தேவை நல்லது பண்ணணும், மக்களுக்கு நல்லது பண்ணணும்.
பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வரும்னு சொல்றீங்க இல்லையா?
பிஜேபி தானே வந்து அவர் வேற காங்கிரஸ் வர சான்ஸே இல்லை, பிஜேபி தான் வரும்.
தனி மெஜாரிட்டியா 400 வரும்னு சொல்றீங்க. 400 வருமா இல்ல கொஞ்சம் கம்மி ஆகும்னு?
அது சொல்ல முடியாது, நம்ம எப்படி கணிக்க முடியும்?
இல்ல, ஃபர்ஸ்டே பிரதமர் சொல்லியிருக்காரு.
அது அதிகமா வரல, நம்ம கணிக்க முடியாது. நம்ம
இல்ல, உங்களுக்கு தெரியும்ல, ஒரு ஒப்பீனியன் தெரியுங்களா? நீங்க பப்ளிக்கோட நிறைய புழங்குறவர்.
350 மேல வரும்ண்ணா, 350 மேல வரும். 400 மேல வரும்.
350க்கு மேல வரும். அப்போ அந்த நானும் கொஞ்சம் கம்மி ஆகும்னு நினைக்க சொல்றேன்.
400 கம்மியாகும், அவ்வளவு வருமா சொல்றேன்.
ஈக்குவலா வந்து.
ஓகே. இல்லை, இது இப்போ வந்து modi இப்படி பேசுறதை பார்த்தா அவருக்கு பயம் வந்துருச்சுன்னு நினைக்கலாமா? மீண்டும் அவர் வருவாரா இல்லையாங்கிற ஒரு டவுட் அவருக்கே வந்திருக்கலாம்னு நினைக்கலாம் இல்லையா? ஏன்னா கிட்டத்தட்ட கடந்த ஜனவரி மாசத்துல வந்து 400 சீட்ல நாங்கள் ஜெயிப்போன்னு நாடாளுமன்றத்தில் சொன்னார். இப்போ வந்து 200 கூட ஜெயிக்க முடியாதுன்னு கருத்து கணிப்பு சொல்லிட்டு இருக்கு. ஸோ அதை தொடர்ந்து அவர் இந்த மாதிரி பேசிட்டு வர்றாரு. அவருக்கான ஒரு பயம் வந்திருக்குமா என்ன, எப்படின்னு நினைக்கிறீங்க?
அதாவது பயம் அப்படி வெற்றி தோல்வி அப்படிங்கிறது ஒரு மனிதன் வந்து அவரு அறிஞ்சிருப்பார், கண்டிப்பா என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்காரு. ஆனா அவரே எது வரும் அப்படிங்கிறது அவரே அறிய முடியாது. அறிய முடியாம பிரச்சாரத்துக்காக எதையாவது சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதே அவர் செய்யறாரு தெளிவா. பிரச்சாரம் அது அரசியல் பிரச்சாரம், அவ்வளவுதான்.
இல்லை, இது நல்லதா இல்லை கெட்டதா?
நல்லது கெட்டதுன்னா எனக்கு வந்து அது சுயநலமா இருக்கு, அதுக்காக நான் சொல்லலாம். பொதுநலமா நின்று பேசுனவங்க மட்டும்தான் நல்லதுன்னு சொல்ல முடியும். சுயநலமா நின்று பேசுறவங்கள அது நல்லதுன்னு சொல்ல முடியாது.
காங்கிரஸோட பிரச்சாரம் ஓகே.
காங்கிரஸ் வந்து மீண்டும் ஆட்சிக்கு வராது, modi தான் வருவார்.
இப்போ வந்து அந்த கர்நாடகாவில் வந்து தேவகவுடாவோட பையன் பேர் அந்த செக்ஸ் கிட்டத்தட்ட 200 செக்ஸ் வீடியோ வந்து அங்கேயும் ரொம்ப டவுன் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்துருக்கு கர்நாடகாவில்.
யாரு? கர்நாடகாவில் பிஜேபியோட.
அதை கேள்விப்பட்டு இல்லை, காங்கிரஸ் தான் இப்போ ஆட்சியில் இருக்கு. இப்போ பாராளுமன்ற தேர்தல் நடக்கிற நேரத்தில் இந்த மாதிரி ஒரு இஷ்யூ வந்து அவர் தப்பிச்சே போயிட்டார் வெளிநாடுக்கு.
யாருக்கு?
தேவகவுடாவோட பேரன் வந்து வெளிநாடுக்கு தப்பிச்சு போயிட்டார். ஸோ அந்த மாதிரி இஷ்யூ வேற போயிட்டு இருக்கு. இந்த இஷ்யூ எல்லாம் சேர்த்தி தான் வந்து பிரதமர் இப்படி பேசியிருக்காரு. ஸோ அந்த ரீதியில தான் உங்ககிட்ட கேட்கறேன், சரி கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா என்ன ஏது? ஏன்னா நீங்கள் வந்து ஒரு கட்சியில் இருக்கிறீங்க.
இல்லை, அதான் காங்கிரஸ்ல அந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்றதுனால அவர்
பண்ணியிருக்காங்க, அதுதான்.
அதனால கூட சொல்லியிருக்கலாம்.
இது ஒரு பிரச்சார மாடையில கிட்டத்தட்ட கோடிக்கான மக்கள் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி பேசும்போது அந்த அந்த இடத்துல அந்த மாதிரி உங்களை மாதிரி எண்ணங்கள் இருக்கிற மக்களுக்கு அது ஒரு அதிர்ச்சியா இருக்கலாம் இல்லையா?
உண்மை, 100% உண்மைதான். ஏன்னா அது தாங்கக்கூடிய சக்தி இல்லைதான். என்னடா இது எடுத்த உடனே இந்து ஒரு ஒரு மாடு இறந்துரும் ஒரு அப்படின்னா நம்ம மக்களை வந்து தப்பான ரூட்டுக்கு கொண்டு போற வழி தானே அது. ஏன் அந்த தவறான அந்த இதை தெளிக்கணும் மனசு மக்கள் மனசுல? அது மாதிரிலாம் பேசுறது தப்பு தான். அது ஏற்றுக்கூடிய சக்தி இல்லை.
திருத்திக்கணும்னு நினைக்கிறீங்க.
திருத்திக்கணும். அது திருத்தினா நல்லா இருக்கும்.
திருத்திட்டா மறுபடியும்.
ஏன்னா அவர் நல்லா செயல்படுற மாதிரி இது செயல்படலாம்.
பிரதமர் இப்படி பேசும்போது தப்பான வார்த்தைகள் பேசும், பிரிவினைவாதத்தை பேசும்போது தேர்தல் ஆணையம் ஏதாவது நடவடிக்கை எடுக்கும்?
தேர்தல் ஆணையங்கள் modi க்கு உதவியாக இருக்கிறார்கள். ஆகையால் அவர்கள் எந்த விதமான ஒரு நல்ல செயல்பாடுக்கு முன் வரவில்லை. அதை நாங்கள் மீண்டும் வன்மையாக கண்டிக்கிறோம். தேர்தல் அது அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை.
இப்போ காங்கிரஸ் தனி பெரும்பான்மையா வருமா இல்ல கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து தான் வெற்றி பெறும்?
இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும்.
காங்கிரஸ் தனி பெரும்பான்மை எவ்வளவு வரும்?
அது நாங்கள் சொல்ல விரும்பவில்லை. இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும். மீண்டும் rahul gandhi பிரதமராக தேர்ந்தெடுப்பதற்கு மக்கள் ஆர்வமாக உள்ளார்கள். modi வருவதற்கு சான்ஸ் இல்லை என்பதை மக்கள் தீர்ப்பு கூறிவிட்டார்கள்.
தனிப்பெரும்பான்மை வராது வராது.
வராது
ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து அலை வந்து அதிகமாக வச்சுட்டு ஜனங்களும் ஓட்டு போட்டாங்க. இப்போ வந்து அந்த இது பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி மெயின், ஜிஎஸ்டின்றது மெயின்.
கரெக்ட்,
அதனால் இப்போ தனிப்பெருமையான இதில் ஜெயிக்க முடியாது. வரலாம் ஒரு கருத்து நார்மலா ஜெயிக்கலாம்.
கருப்பு
ஓகே, முன்ன மாதிரி ஜெயிக்க முடியாது, ஆனா வரலாம்.
முன்ன வரலாம்.
சரி, இந்த ஜிஎஸ்டி இந்த சம்திங் இதை பத்தி எல்லாம் என்ன நினைக்கிறீங்க?
அதெல்லாம் மக்களை போட்டு வாட்டி வதக்கிட்டாங்க சார். அதெல்லாம் முடியல, வெளியே சொல்ல முடியல, அந்த அளவுக்கு பண்ணி வச்சுட்டாங்க.
இந்த கூகுள் பே அந்த டிரான்ஸ்லேஷன்ஸ் இதெல்லாம் வந்து
எல்லாத்துலயும் ஜிஎஸ்டி போட்டுருவாங்க சார். ஒரு சாப்பாடு, டிஃபனு, எங்க போய் உட்கார்ந்தாலும் ஜிஎஸ்டி இல்லாம எதுவுமே கிடையாது சார்.
ரொம்ப கஷ்டமா இருக்கா?
ரொம்ப கஷ்டம், கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம் இல்ல, ரொம்ப கஷ்டம். மக்கள் வந்து வெளியில சொல்ல மாட்டாம இருக்கான். அவர் எவ்வளவு எவ்வளவு தள்ளுபடி பண்றாரு, எவ்வளவு எவ்வளவு பண்றாரு, மக்களுக்காண்டி அவர் என்ன பண்ணிட்டாரு சொல்லுங்க? எதுவுமே பண்ண கிடையாது. அவர் பண்ணது பூரா கார்பரேட் கம்பெனிக்கு, அந்த கம்பெனிக்கு, இந்த கம்பெனிக்கு, பெரிய கம்பெனிக்காக 400 கோடி, 500 கோடி, 700 கோடி, 800 கோடி, 900 கோடி, 2000 கோடி பண்ணிட்டாரு. மக்களுக்கு என்ன தள்ளுபடி பண்ணாரு சொல்லுங்க நீங்க?
எளிய மனிதர்களுக்கு கார்ப்பரேட் அங்கிற ஒரு விஷயத்தையே புரிய வச்சுட்டாரு. அதோட வேற என்ன வேணும்?
அந்த கார்பரேட்டுக்கு தானே அவர் தள்ளுபடியே பண்ணியிருக்காரு.
புரியுது.
800 கோடி, 900 கோடி, 2000 கோடி, 3000 கோடி அவங்க என்ன பண்ணிட்டாங்க? ஏன் ஒரு அதை பண்ணணும்? அதை மக்களுக்கு ஒரு சின்ன இதாவது பண்ணியிருக்காரா? அதுல ஒரு பிரச்சனை பண்ணா கூட மக்கள் எங்கேயோ போயிடுவாங்க.